பாலிலே நெய் மறைந்திருக்கின்றது, கடைந்தால் வெளிவரும். அப்படி உயிரிலே இறைவன் மறைந்திருக்கின்றான், தியானத்தினாலே வெளிப்படுவான். அந்த தியானத்தினாலே வெளிப்படுகின்ற தெய்வத்தை நாம் நுகர வேண்டும். கடைவதனாலே வெளிப்பட்ட நெய்யை பகவான் களவு செய்து உண்டார் என்று அருணகிரியார் சொன்னார். நவநீதமும் திருடி உரலோடே ஒன்று மறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே நவலோகமும் கை தொழு நிஜ தேவலங்கிருத்த நலமான விஞ்சை கருவிளை போலே எவையானைய புறமின் மணவாள சம்பமுறு திரள் வீரமிஞ்சி கதிர்வடிவேல திருவாவினன் குடியில் வருவேள் சவுந்தரிக ஜெகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் அரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனி. பாலிலே இருந்து வெளிப்படுவது நெய், ஆன்மாவிலிருந்து இறைவன் வெளிப்படுகின்றார். கட்டையிலே கனல் உண்டு, கடைந்தால் கனல் வெளிப்படும். அதுபோல உயிருக்குயிராக இருக்கின்றான். நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே மணிவாசகர். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா சிவபுராணம். நல்லவர்களை பார்த்து பால் போன்ற உள்ளம் உடையவன் சொல்லுவார். அது வெண்மைக்காக வரது. எந்த பொருளிலும் இல்லாத ஒரு பெருமை பாலுக்கு உண்டு. பால் வியாபாரிகள் பாலிலே எவ்வளவு தண்ணீரை கலந்தாலும் காட்டி கொடுக்காது. நிறத்தை கொடுத்து, விலையை கொடுத்து, பெருமையை கொடுத்து. அதுபோல தன்னை அடுத்தவர்களுக்கு எல்லா நலங்களையும் பகிர்ந்து கொடுக்கின்ற உத்தம குணம் படைத்தவர்கள் பால் போன்ற உள்ளம் படைத்த. தாய்மார்கள் பாலை காய்ச்சுவார்கள். பாலையா காய்ச்சுகிறார்கள், தண்ணீரை வற்ற வைப்பார்கள். பால் வெகுண்டு, ஏ அக்னி பகவானே, என்பால் தஞ்சம் புகுந்த என் நண்பனாகிய தண்ணீரை கொல்ல பார்க்கிறாய், என் உயிரை கொடுத்து என் நண்பனை காப்பாற்றுவேன் என்று பால் முழுக்க மேலவர். பாலே கோவிக்காதேன்னு சொட்டு தண்ணீரை விட்டு அடங்கி உள்ளே போ. பாலில் நீர் தீ அணுக பால் வெகுண்டு தீ புகுந்து மேலும் நீர் கண்டமையும் மேன்மை போல் என்பது நீதி வெண்பார்.
இந்த உடம்புக்குள்ளே உயிர், உயிருக்குள்ளே சிவம், டயருக்குள்ள டியூப்பு, டியூப்புக்குள்ள காத்து, காத்து கண்ணுக்கு தெரியாது, அதுதான் காரை நடத்துகிறது. அப்படி கண்ணுக்கு தெரியாத கடவுள் அகில உலகத்தை நடத்துகின்றார். கடவுவதனாலே அவனுக்கு கடவுள்னு வேறு, இயக்குவதனாலே இயவுள்னு வேறு. அந்த தெய்வம் ஆயர்பாடியிலே வளர்ந்து குவலயாபீடம் என்ற யானையின் கொம்பை முறித்து கம்சனை கொன்று உக்ரசேனனை சிறையிலிருந்து விடுவித்து உக்ரசேனனுக்கு முடிசூட்டு விழா செய்தார். புல்லை களைந்தால் ஒழிய நெல் வளராது. அப்படி துஷ்டர்களை அழித்தால் ஒழிய நல்லவர்கள் வாழ முடியாது. கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களைகட்டதனோடு நேர் என்பார் திருவள்ளுவர். அப்பொழுது குண்டினபுரத்திலே மகாலட்சுமியே ருக்மிணியாக அவதரித்தார். கடல் தண்ணீர் சிப்பியிலிருந்து முத்தாக வருவது போலே யாருடைய கருணா கடாட்சம் பட்டால் கோவனாண்டி குபேரனாக ஆவானோ அந்த திருமகளே மண்ணுலகத்திலே பெண்மணியாக அவதரித்தார். அழகின் சிகரம். தேன் மொழி மான் விழி அன்ன நடை மின்னல் இடை பவள இதழ் முத்த நகை, அழகின் சிகரமாக விளங்குகிறாள் ருக்மணி தேவி. அவள் இளமையிலே வேதாகமங்கள்லாம் உணர்ந்தாள். பெண்கள்லாம் நன்றா படிக்கணும். ஒரு பெண் படித்தால் அந்த வம்சமே வளர்ச்சி அடையும். பெண் கல்வி மிக மிக இன்றியமையாது. படிக்க படிக்க அறிவு வளர்ச்சி பெறும். தான் கற்ற நூலளவே ஆகுமா நுண்ணறிவு என்பார் ஔவையார். தீட்டுவதனாலே கத்தி கூறாகுது, படிப்பதனாலே அறிவு வளர்ச்சி அடையும். அதான் வள்ளுவர் சொன்னார், யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவார். படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். படிப்பதனாலே அறிவு வளர்ச்சி அடையும், அறிவினாலே இன்பம் வரும். இதை அருணகிரியார் சொன்னார். அகர முதலென உரை செய்யன்பந்தொரட்சரமு அகர முதலென உரை செய்யன்பந்தொரட்சரமு அகில கலைகளும் வெகு விதங்கொண்ட தத்துவ அபரிமித சுருதியும் அடங்குந்தனி பொருளை எப்பொருளுமா அறிவை அறிபவர் அறியுமின்பந்தனை புரிய அறிவை அறிபவர் அறியுமின்பந்தனை துரிய முடிவை அடிநடு முடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணிவி நின்மலமு நெஞ்சுங்குண திரயமு அற்ற ஒரு காலம். அகர முதலென உலசி ஐம்பந்தொரட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை. அறிவின் இலக்கணம் இன்பம், அறியாமையின் விளைவு துன்பம். எத்தனைக்கெத்தனை அறியாமை இருக்கிறதோ அத்தனைக்கத்தனை துன்பத்தை அடைவார். துன்பத்தை விளைவிப்பது அஜ்ஞானம், இன்பத்தை நமக்கு வழங்குவது ஞானம். எல்லாரும் ஞானத்தை பெற வேண்டும். படிப்பதனாலே நம்மிடத்தில் இருக்க ஞானம் வளர்ச்சி அடைகிறது. அதனால்தான் பட்டினத்து சுவாமிகள் இறைவனை பற்றி பாடுற போது கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் இணையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே. பிழைகளுக்கெல்லாம் தலையாய பிழை கல்லா பிழை. கடையில் இருக்கிற புத்தகமெல்லாம் வாங்கி படிக்க கூடாது, புத்தியை கெடுக்கின்ற புத்தகங்களும் உண்டு. அதான் வள்ளுவர் கற்க கசடரே கற்பவை, படிக்க வேண்டியதை படிக்கணும், ஞான நூல்களை ஓத வேண்டும். அப்படி படிப்பதனாலே ஞானம் வளரும், ஞானத்தினாலே இன்பம் வரும். ராகவா, இந்த ராஜ்யம் பரதனுக்கு, உனக்கு நாடு இல்லை, உடுத்த உடையோடு காடு போன்னு சொன்னா கைகேசி. வசிஷ்டத்தை ஞான வாசிட்டம் பாடம் கேட்ட ராமச்சந்திரமூர்த்தி இப்போதே புறப்படுறேன். அந்த வினாடியிலே கானகத்துக்கு புறப்பட்டு அங்கே கம்பர் பாடினார். இப்பொழுது எம்மானோரால் இயம்புதற்கு எளிதோ, யாரும் செப்பருங்குணத்தீராமன் திருமுகச் செவ்வி நோக்கில் ஒப்பது முன்பு பின்பு அவ்வாசகம் உணர கேட்ட அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றது அம்மா. நாடு இல்லை காடு போன்ற வார்த்தையை கேட்டோன்னே பகவானுடைய திருமுகன் தாமரையை வென்றுவிட்டது.
காரணம் ஞானம். அவர் திருவாக்கு வந்து என்ன வந்தது? அம்மா மன்னவன் பணி அன்றாயில் நும் பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றது அன்றோ. இதுதான் ஞானத்துக்கு அடையாளம். ஆண்களும் பெண்களும் இடையறாது நல்ல நூல்களை ஓத வேண்டும். ஓதுவது ஒழியே.